ஜூன் 20 வரலாற்றில் இன்று. 1756இல் வங்காளத்தின் நவாப் சிராஜ் உத் தௌலா 146 பிரிட்டிஷ் வீரர்களை சிறைபிடித்தார். 1840இல் சாமுவேல் மோர்ஸ் தனது கண்டுபிடிப்பான டெலகிராஃபிற்கு காப்புரிமை பெற்றார். இன்றைய நாள் உலக அகதிகள் தினமாக அனுசரிக்கப்படுகிறது. 1837 விக்டோரியா பிரிட்டனின் பேரரசியானார். 1903 பார்னி ஓல்ட்ஃபீல்டு ஒரு நிமிடத்தில் ஒரு மைல் காரில் ஓட்டிய முதல் டிரைவர் என்ற பதிவை செய்தார். 1858 இந்திய சிப்பாய் கிளர்ச்சி 1857 குவாலியர் நகரில் வீழ்ச்சியுடன் முடிவுக்கு வந்தது. 1863 அமெரிக்க உள்நாட்டுப் போர் எதிரொலியாக மேற்கு வெர்ஜீனியா 35வது அமெரிக்க மாநிலமாக இணைந்தது. 1877 அலெக்சாண்டர் கிரஹாம்பல் உலகின் முதலாவது வர்த்தக முறை தொலைபேசி சேவையை கனடா அமில்டானில் ஆரம்பித்தார். 1887இல் சத்ரபதி சிவாஜி தொடருந்து நிலையம் மும்பையில் திறக்கப்பட்டது. 1985 அன்னை தெரசாவுக்கு அமெரிக்க அரசு பதக்கம் வழங்கி சிறப்பித்தது. 1990ஆம் ஆண்டு 5261 யுராக்கா என்ற சிறுகோள் கண்டுபிடிக்கப்பட்டது. 2003இல் விக்கிமீடியா நிறுவனம் புளோரிடாவின் சென்ட் பீட்டர்ஸ்பர்க் நகரில் ஆரம்பமானது.